பார்த்தீங்கன்னா மதிய நேரம் மாட்டுக்கெல்லாம் தண்ணி காட்டுற டைம். தண்ணி எல்லாம் மாடுங்க குடிக்குது பாருங்க. பூசா குச்சி தீவனம் எல்லாமே போட்டு இந்த மாட்டுக்கு காட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா சுத்தமாக பளிச்சுன்னு குடிச்சிட்டு பாருங்க. சுத்தமாக க்ளீனாக எல்லாம் சாப்பிட்டு பாருங்க. புளியாங்கொட்டைக்கு சவுண்டு வருது. அது மாட்டுக்கு காட்டுறாங்க பாருங்க தண்ணி. தண்ணி இது கம்மியாக்குதே. ஆமா, தண்ணி கம்மியாக்குது. குளம் மட்டுமா இதுக்கு?
பூசா வாங்க.
தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ குச்சி தீவனம் போட்டு பச்சை தண்ணி கலந்தாவே எல்லாம் மாடெல்லாம் குடிச்சிக்கும். பூசா போடுவாங்க, ஆனால் இன்றைக்கி பூசா இல்லை. அதனால் வெறும் குச்சி தீவனம் மட்டும் போட்டு தண்ணி காட்டுறது பாருங்க. நல்லா இப்போ அந்த மாட்டுக்கெல்லாம் தண்ணி காட்டி வச்சு தண்ணி காட்டிட்டு எப்படி பாருங்க. யாருக்கு பெரியம்மா இந்த மாட்டுக்கா தண்ணி காட்டலையா? இதுக்கா தண்ணி காட்டலையா? ம். ஏன் மதிய டைம்னு காட்டினா என்ன? மதிய டைம்னு காட்டினா அது ஊற்ற போகுது. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது கலக்கி விடணும் மாட்டேங்குது. கழிச்சு விடுமா கலக்கி? நல்லா பார்த்தீங்களா, மாட்டுக்கும் மதிய டைம் எல்லாம் தண்ணி காட்டி பச்சை பிள்ளை அதுக்கும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போட்டாச்சு. பச்சை பாச்சு சாப்பிடுங்க.
நர்ஸ், நர்ஸ், ஆ. ஏய், நர்ஸ். இது வேறு குத்துறதுக்கே வருது.
ரெண்டு கை பிடிச்சி இழுக்கணும்.
பச்சை தட்டு தின்னுட்டு பின்னாடி போகிறது அது. இது முட்டுறதுக்கே வருது பாரு. கோழிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பறந்து. வளர்க்குறது இதாக இருக்குங்க. மேலே பறவைகள் வந்து என்ன பண்ணுது, தூக்கி கல்லுக்கு இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுது, சின்ன சின்ன குஞ்சு கோழி இருக்கிறதுனால எல்லாம் தூக்கின்னு போயிடுதுங்க வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தூக்கின்னு போயிடுச்சு. மீதி இருக்கிறதா அது. இந்த தட்டில் இருக்கிற சோளத்தை தின்னு பாருங்க கோழி. மாட்டுக்கு போட்ட அந்த தட்டில் சோளம் வருது இல்லைங்களா, அது வந்து கோழி சாப்பிட்றது தான். அப்புறம் இந்த புழு பூச்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேவு பெருக்கி அப்படியே சாப்பிட்டு வளருது. மேலே எல்லாம் பறிக்கிறாங்க பாருங்க சாணியில்.